இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை விருகம்பாக்கம் ஆற்காடு சாலையில் மசாஜ் சென்டர் செயல்பட்டு வருகிறது. ஆன்லைனில் இது தொடர்பான விளம்பரத்தை பார்த்துவிட்டு பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூரை சேர்ந்த கட்டிட தொழிலாளி சுரேஷ் என்கின்ற அஜித் அந்த மசாஜ் சென்டருக்கு சென்றிருக்கிறார். இந்த அஜித்துக்கு வயது இருபத்தி ஐந்து. அவரிடம் கட்டணமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்றனர். பின்னர் அங்கு இருக்கக்கூடிய தனி அறையில் அவருக்கு இளம்பெண் ஒருவர் மசாஜ் செய்துள்ளார். இளம்பெண்ணினுடைய அழகில் மயங்கிய சுரேஷ் கூடுதல் பணம் தருவதாகவும் தன்னுடன் உல்லாசமாக இருக்கும்படியும் அந்த இளம்பெண்ணை வற்புறுத்தியுள்ளார். அதற்கு அந்த இளம்பெண் மறுத்ததால் ஆத்திரமடைந்த சுரேஷ் இளம்பெண்ணை தாக்கி அவர் அணிந்திருந்த நகையை பறித்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த மசாஜ் சென்டர் ஊழியர்கள் விருகம்பாக்கம் போலீசில் இது பற்றி புகார் அளித்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சுரேஷை கைது செய்து விசாரித்தனர். அதில் அவர் பல தடவை அந்த மசாஜ் சென்டருக்கு வந்து சென்றுள்ளார் என்பதும், அப்போதெல்லாம் கூடுதல் பணத்தை கொடுத்து தன்னுடைய ஆசைக்கு இணங்கும்படி கூறியும் அந்த இளம்பெண் மறுத்ததால் பல முறை பணம் செலவு செய்து வந்தும் தன்னுடைய ஆசை நிறைவேறாத ஆத்திரத்தில் அந்த இளம்பெண்ணை தாக்கி அவரிடமிருந்த நகையை பறித்து சென்றது தெரிய வந்தது. இளம்பெண்ணிடம் பறித்த அந்த நகையையெல்லாம் சுரேஷ் அடகு வைக்க சென்றபோது அதில் சில நகைகள் கவரிங் என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் அடகு வைத்த ஒரு பவுன் நகையை போலீசார் மீட்டனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.